நம்ம தொகுதியில நம்ம பூத்து ஜெயிச்சா, நீங்க சொந்த பூத்து ஜெயிச்சீங்கன்னா இங்க இருக்கிற கனிம வளங்கள் காப்பாற்றப்படும். இங்க இருக்கிற எல்லா மலையும் கல்லுங்க ஆயிடுச்சு. எல்லாம் பெங்களூரு, சென்னை தான் போயிட்டு இருக்கு. உங்களுக்கு எல்லாம் தெரியும், ஒரு ராத்திரி ஒரு நைட்டுக்கு 200 லாரி போகுது இங்க இருந்து பெங்களூருக்கு. இந்த சுற்றுச்சூழலை நாம பாதுகாத்திருக்கலாம். அந்த மாதிரி சுற்றுச்சூழலை மட்டும் கிடையாது, நம்ம தளி தொகுதியில் இருக்கிற விவசாயிங்க, விவசாய நிலம் இன்னைக்கு எல்லாமே புரோக்கர்கள் கிட்ட, எம்எல்ஏ கிட்ட, எம்பி கிட்ட தான் இருக்கு. எல்லா மாட்டம் விவசாயி விவசாயம் பண்ண முடியல. ஆனா இங்க இருக்கிற எம்எல்ஏ வீடு பாத்திருக்கீங்களா? அவங்களுடைய காம்பவுண்ட் பாத்திருக்கீங்களா? போய் பாருங்க, 1 கிலோமீட்டருக்கு இருக்கு. அவங்க வீடு மட்டும் தான் காப்பாத்துறாங்க. ஆனா யானை யாராவது மெரிச்சாவோ இல்ல யானை செத்து போயிட்டாவோ அங்க போய் கொஞ்சம் பைசா கொடுத்து ஒரு போட்டோ எடுத்துட்டு வந்துருவாங்க, அவ்வளவுதான். ஆமாவா இல்லையா? இது மாறணும். கோயில் காப்பாற்ற முடியும். அந்த கோயிலோட நிலம் யார்கிட்ட இருக்கு? எல்லாம் டிஎம்கே காரங்க கிட்ட, கம்யூனிஸ்ட் காரங்க தான் இருக்கு. கோயிலுடைய சொத்து பங்கு போட்டு எல்லாம் வித்துட்டான். காரணம் இங்க பிஜேபி இல்ல, நம்ம பூத் நாம ஜெயிக்கல. இது எல்லாம் நடக்கணும்னா நாம சொந்த பூத் ஜெயிக்கணும். எந்த காரணத்துக்கும் யாருக்காக விட்டு கொடுக்க கூடாது. தேசத்தை, நம்ம பாரத நாடை காப்பாத்துறதுக்கு மோடிஜி, அமித்ஷாஜி மற்றும் பெரியோர்கள் இருக்காங்க. நம்ம தமிழகத்தை காப்பாத்துறதுக்காக நயினார் நாகேந்திரன்ஜி, அண்ணாமலைஜி அவங்களுடைய குழு இருக்காங்க. நம்ம மாவட்டத்தை இந்த கட்சி நல்ல விதமா எடுத்துட்டு போறதுக்காக மாவட்ட நிர்வாகிகள், மாவட்ட அணி பிரிவு தலைவர்கள், மாவட்ட தேசிய பொறுப்பாளர்கள் எல்லாருமே வேலை செய்து கொண்டிருக்காங்க. ஆனா நம்ம சொந்த பூத்து ஜெயிக்கிறதுக்கு நாம தான் ஜெயிக்கணும். இந்த மீட்டிங்கோட முக்கியத்துவமே சொந்த பூத்து ஜெயிக்கணும், நாம இருக்கிற பூத்து ஜெயிக்கணும். அந்த பூத்து வரும் 26 சட்டமன்ற தேர்தல் நாம எப்படியெல்லாம் வேலை செய்யணும், ஏன் வேலை செய்யணும், எதுக்காக செய்யணும், சோ அதுக்காக நமக்கு வழிகாட்டுறதுக்காக நமக்கு மேடையில நிறைய அதிகாரிகள் இருக்காங்க. இப்போ நம்ம சொந்த தொகுதி உதாரணம் சொல்றேன். நம்ம தொகுதியில நம்ம பூத்து ஜெயிச்சா, நீங்க சொந்த பூத்து ஜெயிச்சீங்கன்னா இங்க இருக்கிற கனிம வளங்கள் காப்பாற்றப்படும். இங்க இருக்கிற எல்லா மலையும் கல்லுங்க ஆயிடுச்சு. எல்லாம் பெங்களூரு, சென்னை தான் போயிட்டு இருக்கு. உங்களுக்கு எல்லாம் தெரியும், ஒரு ராத்திரி ஒரு நைட்டுக்கு 200 லாரி போகுது இங்கிருந்து பெங்களூருக்கு. காரணம் நீங்க சொந்த பூத்து ஜெயிக்கல. சொந்த பூத்து ஜெயிச்சிருந்தா அந்த சுற்றுச்சூழலை நாம பாதுகாத்திருக்கலாம். அந்த மாதிரி சுற்றுச்சூழலை மட்டும் கிடையாது, நம்ம தளி தொகுதியில் இருக்கிற விவசாயிங்க, விவசாய நிலம் இன்னைக்கு எல்லாமே புரோக்கர்கள் கிட்ட, எம்எல்ஏ கிட்ட, எம்பி கிட்ட தான் இருக்கு. எல்லா நிலமும் யாருக்கிட்ட இருக்கானா இப்ப அவங்களுக்கு காப்பாத்துறது பெரிய கஷ்டமா இருக்கு. ஆமாவா இல்லையா? இந்த தளி தொகுதியோட கொடுமை இது. ஒரு எம்எல்ஏ ஜெயிச்சு மக்களுக்கு சேவை செய்யறாங்களா? ஒரு உதாரணம் சொல்றேன் பாருங்க. தளி தொகுதியில யானைங்க அதிகமான நடமாட்டம், விவசாயி விவசாயம் பண்ண முடியல. ஆனா இங்க இருக்கிற எம்எல்ஏ வீடு பார்த்திருக்கீங்களா? அவங்களுடைய காம்பவுண்ட் பார்த்திருக்கீங்களா? போய் பாருங்க, 1 கிலோமீட்டருக்கு இருக்கு. அவங்க வீடு மட்டும்தான் காப்பாத்துறாங்க. ஆனா யானை யாராவது மெரிச்சாவோ இல்ல யானை செத்து போயிட்டாவோ அங்க போய் கொஞ்சம் பைசா கொடுத்து ஒரு போட்டோ எடுத்துட்டு வந்துருவாங்க, அவ்வளவுதான். ஆமாவா இல்லையா? இது மாறணும், இது மாறணும். விவசாய நிலம் மட்டும் கிடையாது, இல்ல சுற்றுச்சூழல் மட்டும் கிடையாது. நீங்க சொந்த பூத்து ஜெயிச்சிருக்கீங்கன்னா, உங்க சொந்த பூத்து நீங்க ஜெயிச்சிருக்கீங்கன்னா உங்க ஊர்ல இருக்கிற கோயில் காப்பாற்ற முடியும். அந்த கோயிலோட நிலம் யார்கிட்ட இருக்கு? எல்லாம் டிஎம்கே காரங்கிட்ட, கம்யூனிஸ்ட் காரங்கிட்ட தான் இருக்கு. கோயிலுடைய சொத்து பங்கு போட்டு எல்லாம் வித்துட்டான். காரணம் இங்க பிஜேபி இல்ல, நம்ம பூத் நாம ஜெயிக்கல. இது எல்லாம் நடக்கணும்னா நாம சொந்த பூத்து ஜெயிக்கணும். எந்த காரணத்துக்கும் யாருக்காக விட்டு கொடுக்க கூடாது, சொந்த பூத்து ஜெயிக்கணும். அந்த மாதிரி உதாரணம், நான் இப்ப கோயில் விஷயம் சொன்னேன் இல்லையா? ஒரு பூத்து ஜெயிச்சிருக்கோம்னா நம்மளுடைய கோயிலை காப்பாத்தலாம், நம்மளுடைய கோயிலோட சொத்து காப்பாத்தலாம். அதே மாதிரி இன்னைக்கு அயோத்தியா ராமர் கோயில் இருக்குன்னா அதுக்கு காரணம் நம்ம பிஜேபி பூத் கமிட்டி தான். அயோத்தியால பூத் கமிட்டி ஒட்டுமொத்த பூத் ஜெயிச்சிருக்கிறோம். அங்க யோகி ஆதித்யநாத் சிஎம் இருக்காரு. அதனால அந்த இடத்துல இன்னைக்கு ஒரு பெரிய மாற்றம். இது ரெண்டு மட்டும் கிடையாது மக்கள். பூத்து நாம சொந்த பூத்தை ஜெயிச்சிருக்கோம்னா இங்க இருக்கிற மொழி காப்பாற்ற முடியும். நான் ஒரு காலத்துல இங்க தேங்கனி கோட்டையில +2 படிக்கும் போது 167 பேரு தெலுங்கு படிச்சிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு தெலுங்கு ஸ்கூலே கிடையாது. என்ன பாவம் பாருங்க. ஒரு பாஷையை அழிச்சோம்னா ஒட்டுமொத்த கலாச்சாரத்தை அழிச்ச மாதிரி தான். அதே மாதிரி கன்னடம், கன்னடம் பேசும் மக்கள் இந்த பகுதியில் அதிகமா இருக்கிறோம். உதாரணம் சொல்றேன், இங்க படிச்ச ஒரு இன்ஜினியர் பெங்களூரு பூனேக்கு வேலைக்கு போனா 50,000 60,000 சம்பளம். அதே நான் தமிழ் மட்டும்தான் படிக்கிறேன்னு சொல்லி நீ சென்னைக்கு போயேன்னா 15,000 ரூபாய் சம்பளம் இல்லை.
இந்த பகுதி, இந்த மண்ணில் பொறுக்கிற எல்லா 5 வயசு குழந்தை தமிழ், தெலுங்கு, கன்னடா சந்தோஷமா பேசுவாங்க. இந்த மண்ணோட பெருமை. ஆனா இன்னைக்கு எப்படி இருக்கு? உருது ஸ்கூல் இருக்கு, தமிழ் ஸ்கூல் இருக்கு, ஆனா கன்னடா ஸ்கூல் இல்ல, தெலுங்கு ஸ்கூல் இல்ல. நாம் இந்த முறை இங்க தளி தொகுதியில பிஜேபி ஜெயிச்சிருக்கேன்னா நேஷனல் எஜுகேஷன் பாலிசி அனைவரும் அவங்களுடைய தாய்மொழியில படிக்கலாம். ஆனா இங்க இருக்கிற திராவிட கட்சி என்ன சொல்லுது? அவங்க சொல்ற பாஷையில தான் நாம் படிக்கணும். இதெல்லாம் காரணம் யாரு? நாம தான். நம்ம கிட்ட ஒரு பெரிய அஸ்திரமே இருக்கு, ஓட்டுன்ற அஸ்திரம். அந்த ஓட்டுன்ற அஸ்திரம் நாம் எப்படி பயன்படுத்திட்டு இருக்கோம்? நம்ம வீட்டு பக்கத்துல சொந்தக்காரன், ஜாதிக்காரன், தெரிஞ்சவன், நல்லவன், கெட்டவன் சொல்லி ஓட்டு போட்டிருக்கோம். கிடையாது. ஓட்டுன்றது இந்த ஒட்டுமொத்த பாரத நாட்டுது. உங்ககிட்ட ஒரு அஸ்திரம் கொடுத்திருக்காங்க. அந்த சரியான நாம் பயன்படுத்திக்கிட்டோம்னா நாம நினைச்சு சாதிக்க முடியும். சோ அதனால மக்களே, நாம் எல்லாரும் வருங்காலத்துல இந்த பூத்து, சொந்த பூத்து ஜெயிச்சிருக்கோம்னா நாம நினைச்சதெல்லாம் சாதிக்க முடியும். அதனால இங்க இருக்கிற கம்யூனிஸ்ட் கட்சியோ இல்ல இங்க இருக்கிற டிஎம்கே கட்சியோ, உதாரணம் சொல்ல பாருங்க, ஸ்டாலின் நம்ம முதலமைச்சர் தீபாவளி பண்டிகை வந்தது, இதோ வரைக்கும் வாழ்த்து சொல்ல. யோசிச்சு பாருங்க, நம்மளாம் எந்த மாதிரி ஒரு இடத்துல இருக்கிறோம் தமிழ்நாட்டில் இன்னைக்கு. உலகத்திலேயே ஒரு ஆன்மீகம், ஒரு கோயில், குளம்னா அதுக்கு எடுத்துக்காட்டு தான் தமிழ்நாடு. ஆனா இன்னைக்கு ஸ்டாலின் அவர்கள் நம்ம முதலமைச்சர் தீபாவளிக்கு வாழ்த்து சொல்ல, என்ன காரணம்? யாரை சந்தோஷப்படுத்துறதுக்காக? யோசிச்சு பார்க்கணும் நம்ம. அது டிஎம்கேல இருக்கிறவங்களே ஆகட்டும், இல்ல கம்யூனிஸ்ட் இருக்கிறவங்களே ஆகட்டும், நாம் இருக்கிற பாரத நாட்டிலேயே நமக்கு இந்த மாதிரி ஒரு இதுன்னா, உலகத்துல இருக்கிற எல்லா நாட்டு சிஎம்மும் எல்லா நாட்டு பிரதமர்களும் தீபாவளிக்கு வாழ்த்து சொன்னாங்க. ஆனா தமிழ்நாட்டுல இன்னும் நம்ம முதலமைச்சர் சொல்லல. இதுக்கெல்லாம் நம்ம பதில் சொல்லுமா வேணாமா? அவங்க பையன் சொல்றான், சனாதனத்தை அழிக்கிறாராம். அதை தான் நம்ம அதிகாரிகள் சொன்னாங்க, உன்னால இல்ல, உங்க அப்பால முடியல, உங்க தாத்தனால முடியல, இந்த டிஎம்கே என்ற கட்சி உங்க குடும்பத்துக்கான கட்சி. இதெல்லாம் மாறணும்னா வரும் சட்டமன்ற தேர்தல் 26ல நாம் பெரிய ஒரு மாற்றம் கொண்டு சொல்லி கேட்டுக்கிட்டு, இன்னொரு சின்ன உதாரணம், இந்த பிஜேபி கட்சி எப்படின்னா, யாரெல்லாம் இந்த கட்சிக்காக, கொள்கைக்காக, தேசத்துக்காக வேலை செய்யறாங்களோ, இன்னைக்கு யாரெல்லாம் அங்க உட்கார்ந்து இருக்குமோ அவங்க இந்த இடத்துக்கு வந்துடலாம். வேற எந்த கட்சியிலும் வாய்ப்பே இல்லை இந்த மாதிரி வாய்ப்பு.
யோசிச்சு பாருங்க. கம்யூனிஸ்ட்ல ஒரு எம்எல்ஏ ஆகணும்னா 20 வருஷமா அவர் தான். ஆனா அவருக்காக எல்லாரும் வேலை செய்யணும், வேற யாரும் வாய்ப்பே இல்லை. அதே மாதிரி டிஎம்கேல ஒரு மாவட்ட செயலாளரோ இல்ல ஒரு கேண்டிடேட் ஆகணும்னா அவங்க குடும்பத்துல யாராவது பிறந்தா மட்டும்தான் ஆகணும். ஆனா பிஜேபி அப்படி கிடையாது மக்களே. யாரெல்லாம் இந்த தேசத்து மேல அக்கறை இருக்கோ, இந்த தர்மத்து மேல அக்கறை இருக்கோ, இந்த கட்சிக்காக வேலை செஞ்சோம்னா 2 வருஷம் நீங்க வேலை செஞ்சிருக்கலாம்னா இந்த இடத்துக்கு வந்துடலாம். சோ அப்படி இன்னைக்கு இங்க உட்கார்ந்துருக்க எல்லாருமே யாருமே இந்த பரம்பரை அரசியல்வாதி கிடையாது. இந்த தேசத்து மேல இருக்கிற அக்கறை, இந்த தர்மத்து மேல இருக்கிற அந்த மாதிரி தொடர்ந்து வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. இன்னொரு முறை உங்க எல்லாருக்குமே என்னுடைய பணிவான வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். பாரத் மாதா கி, பாரத் மாதா.